வணக்கம். முன்னூறு ஆண்டு கால பழமையான திரு கரியபெருமாள் கரடு என்று அழைக்கப்படும் இச்சன்னிதானம் சேலம் மாநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. முன்னூறு ஆண்டுகால பழமையான கோயிலாக இருந்தாலும் இது தொண்ணூற்றி மூணு ஆண்டுகளுக்கு முன் சிறப்புற நடைபெற்ற கும்பாபிஷேகம் இன்று மீண்டும் நாளை திங்கட் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழரை மணி முதல் எட்டு மணி முதல் நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு முதலில் கேட்டுக்கொண்டு, இக்கோயிலின் பெருமைகள் என்னவென்றால், ஆதிகாலம் முதல் இங்கு நிறைய திருமணங்கள் நடைபெற்று மிகவும் சீரும் சிறப்புமாகவும் வளர்ச்சி அடைந்தும் உள்ளார்கள். இந்த ஞான தண்டாயுதபாணி சுவாமி கோயிலில் மேலே கீ கீழிலிருந்து சொன்னார்கள் விநாயகர் சன்னதி, அலமேலு மங்கை சம்மந்தி சன்னதி, நதி ஆஞ்சநேயர் சன்னதி, இடும்பன் சன்னதி, முருகர் சன்னதி, அதாவது திரு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள ஞான தண்டாயுதபாணி சுவாமி கோயில், அதை அடுத்து உச்சி பிள்ளையார், அதனை அடுத்து சிவபெருமான் கோயிலும், அதனை அடுத்து பெருமாள் கோயிலும் அமைந்துள்ள இவ்வளவு இறைவர் அருள் பெற இறைவன்கள் ஒரு சேர இருக்கிற ஒரே மலை இது இதுவே. இதில் பக்த கோடிகள் அனைவரும் வரும் தை மாதம் கரிநாள் அன்று மிகப்பெரிய விழாவாக இங்கே சிறப்பாக நடைபெற்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சம் பேருக்கு மேலே வந்து இங்கே தரிசனம் செய்துவிட்டு அருளாசி பெற்று செல்கிறார்கள். அதேபோல் மக்களுக்கு சுற்றி உள்ள மக்களுக்கும் இந்த கரிபெருமாள் கரடு அமைந்துள்ள நெத்திமேடை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் நல்ல வளமோடும் சீரும் சிறப்புமோடும் தொழிலதிபர்களாகவும் இருந்து வருகிறார்கள். இக்கோயில் பணி வந்து சிறப்பாக நடைபெற நடைபெற்றதற்கு நகரத்தார் அவர்களும் சராப் கம்பெனி சராப் மளிகை ஷாப் அவர்களும் செல்வி ஸ்டோர்ஸ் அவர்களும் பேரான் செட்டியார், அதாவது கீழ் மண்டபங்கள் அவர்கள் காலத்தில் அவர்கள் அடை அமைக்கப்பட்டு இன்று அவர்கள் பேரன் பேரன் பேத்திகள்லாம் வந்து இங்கே சிறப்பாக இன்று வந்து இங்கே வணங்கும் அளவுக்கு அவர்கள் உயர்ந்துள்ளார்கள். சேலம் ஸ்டோர்ஸ் அவர்கள் சுற்றி அவர்களுடைய நகைக்கடைக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து இது திருப்பணிகள் எல்லாம் செய்துள்ளனர். அவர்கள் அனைவருக்கும் இங்கு அறங்காவலர் குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பலர் செய்துள்ளார்கள். நாடார் சங்கம், மக்கள், பொதுமக்கள், இந்து அறநிலையத்துறையும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. இது இப்போ இந்த கும்பாபிஷேகம் வருகிற நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு ஏழரை மணி முதல் எட்டு மணி முதல் முதலமைச்சர் நம் சிஎம் அவர்களின் ஆசியோடும் சேலம் மாவட்ட சுற்றுலாத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரும் இங்கு சிறப்பாக இங்கே அறங்காவலர் குழு உட்பட நாங்கள் சிறப்பாக பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவனுக்கு செய்ய கிடை செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்ததற்கு எல் பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
என் பேரு ராஜேந்திரன் ராஜேந்திரன் தலைவர் கார்த்திகேயன் அப்படி அறங்காவலர் குழு உறுப்பினர், தலைவர் அறங்காவலர் குழு உறுப்பினர்களாக குணசேகரன், முத்து, ஏ கே திருமதி ஏ கே செல்வம் ராஜேந்திரன், முத்து ஆகியோர் உள்ளனர். அறங்காவலர் குழுவில் செயல்பட்டு வருகிறார்கள். இஓ இந்த கோயிலின் இஓ அதாவது நிர்வாக அலுவலர் அவர்கள் ரவிச்சந்திரன் அவர்கள் எங்களுக்கு பல முறைப்படி இந்து முறைப்படி எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று எங்களுக்கு அப்போ அவ்வப்போது ஆலோசனை கூறி வந்தார். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு சீரும் சிறப்பாக நடைபெறவும் மக்கள் அனைவரும் வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அம்மா ஞானதண்டாயுதபாணியின் அருள் பெறவும் உங்களை அனைவரையும் வருக வருக என கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. பேரன்பு சார்ந்த பக்த கோடிகளே, இன்று நமது சேலம் மாநகர் நெத்திமேடு வட்டம் கரிபெருமாள் மலையில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஞானதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவாகப்பட்டது. நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் இருபத்தைந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிக சிறப்புற நடைபெறுவதை முன்னிட்டு ஆறு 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 அன்று மகா கணபதி வழிபாட்டுடன் கும்பாபிஷேக விழாவாகப்பட்டு தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் காலம் இரண்டாம் காலம் பூஜைகள் மிக சிறப்புற நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்றிரவு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சுவாமி அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் மிக சிறப்புற முறையில் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து நாளை காலை சரியாக எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை ஏழரை மணிக்கு மேல் ஏழ ஏழரை மணிக்கு மேல் எட்டு மணிக்குள் விமான கும்பாபிஷேகமும், எட்டரை மணிக்கு மேல் மூலவர் தண்டாயுதபாணி மகா கும்பாபிஷேகமும் மிக சிறப்புற நடைபெறுகிறது. இந்த மலையின் சிறப்பு அம்சமாக கீழே கல்யாண சுந்தர மகா கணபதி ஆலயமும், அதனைத் தொடர்ந்து சபரிமலை ஐயப்பன் சன்னிதானமும், அதனைத் தொடர்ந்து வீர ஆஞ்சநேயர் சன்னதியும், அதனைத் தொடர்ந்து இடும்பர் சன்னதியும், மேலே பிரதான சன்னதியாக அருள்மிகு ஞானதண்டாயுதபாணி சுவாமி சுமார் கீழிருந்து மேல் வரை முன்னூத்தி அறுபது நாட்களை குறிக்கோளாக கொண்டு அந்த காலத்தில் முன்னூத்தி அறுபது நாட்களை முன்னூத்தி அறுபது படிகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து தரிசனம் செய்தால் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் சுவாமி வந்து தரிசனம் செய்த பலன் இந்த படி அறுபது நாள் கிடைக்கிறது. ஆகையினால் இந்த மலையில் இன்னொரு விசேஷம் என்னவென்றால் க தை முதல் நாள் கருங்குயில், இந்த ம இந்த மலையில விசேஷம் கருங்குயில் தை ஒன்னு அன்னைக்கு இந்த மலையில வந்து பார்த்தா அந்த வருஷமே செல்வ சிறப்பா அமையுங்கிறது சிறப்பு. நம்ம நம்ம கோவில்ல வந்து கரிநாள் உற்சவம் மிக சிறப்பாக விழா குழுவின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் மகோத்சவமா வருஷ வருஷம் சிறப்பாக நடத்திக்கிட்டு வரோம். கரிநாள் உற்சவம் நம்ம கோயில்ல ரொம்ப விசேஷமா வருஷ வருஷம் நடத்துறோம். அன்னைக்கு தை ஒன்னாம் தேதி ஆரம்பிப்போம். தை ஒன்னு தை ரெண்டு மூணு நாட்கள் கணபதி ஹோமத்தோட தொடங்கி இந்த கரிநாள் உற்சவம் சேலம் மாவட்டம் இல்ல பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் அன்று சுமார் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஜனங்க வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டது. மிக சிறப்பான முறையில் மகா கும்பாபிஷேக விழாக்கள் ஏற்பாடு நிர்வாகத்தின் மூலம் அறங்காவலர் மூலமாகவும் மிக சிறப்பான முறையில் நடைபெ நடத்தி கொண்டுள்ளோம். இந்த கும்பாபிஷேக விழாவாகப்பட்டது நாளை காலை எட்டரை மணிக்கு ஏழரை மணி ஏழு ஏழரை மணிக்குள் விமான கும்பாபிஷேகமும், எட்டரை மணிக்கு மேல் எட்டு மணி மூலவர் தண்டாயுதபாணி மகா கும்பாபிஷேகமும் நிர்வாகத்தின் தலைமையிலும் அறங்காவலர் தலைமையிலும் உபயதாரர்கள் தலைமையிலும் மிக சிறப்பான பக்த கோடிகள் திருவருளாலும் திருப்பணி மிக சிறப்பான முறையில் முடிவுற்று நாளை காலை திரு மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பொதுமக்களும் வந்து தரிசனம் செய்து எல்லா வல்ல ஞானதண்டாயுதபாணி சுவாமியின் திருவருளை பெறுமாறு நிர்வாகத்தின் சார்பாகவும் அறங்காவலர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சேலம் மாநகர் நெத்திமேடு கரிய பெருமாள் காடுங்க. இந்த கோயில் ஒரு முந்நூறு வருஷம் பழமையான கோயில். ஒரு தொண்ணூற்றி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் கும்பாபிஷேகம் ஏற்பாடு பண்ணியிருக்கு ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணிக்கு. நல்லா சிறப்பாக நேற்று தான் பால் குட உருவெல்லாம் சிறப்பாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்டு பால் குட உருவத்தை எடுத்துகிட்டு பண்ணோம். ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. நாளைக்கு அன்னதானம் இருக்குது. காலையில் கண்டிப்பாக எல்லாரும் வந்துருங்க.
எத்தனை பேர் கலந்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
பொதுமக்கள் ஒரு நாலாயிரம் பேர் கண்டிப்பாக கலந்துப்பாங்க நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கு மேலேயும் வரலாம். எனது நேற்று பார்த்தோம் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆயிடுச்சு. தீர்த்த குட உருவமே நாலாயிரம் பேர் கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். நாலு டு அஞ்சு.
என்னென்ன சாமி இருக்கு?
இங்கே கீழே என்ட்ரன்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா கீழே பிள்ளையார் கற்ப கல்யாண விநாயகர் இருக்காரு. பின்னாடி தாயார் சன்னதி இருக்கு. மேலே ஐயப்பன் இருக்காரு. அதுக்கு மேலே வீர ஆஞ்சநேயர் இருக்காரு. அதுக்கப்புறம் இடும்பன் சன்னதி, ஞான தண்டாயுதபாணி. அதுக்கு மேலே உச்சி பிள்ளையார் இருக்காரு. அதுக்கப்புறம் கரிகாம்பாள் கரியநாதர் ஈஸ்வரர் இருக்காரு. அதுக்கப்புறம் கரிய பெருமாள் இருக்காரு.
படிக்கட்டு மொத்தம் எத்தனை இருக்கு?
முந்நூற்றி எழுபத்தாறு படிக்கட்டு இருக்கு. அதை ஏறுனா தண்டாயுதபாணி பார்க்கலாம். அதுக்கு மேலே கடா ஏறணும் எல்லா சாமியும் பார்க்கறதுக்கு.
ஓ, அதுக்கு மேலே என்னென்ன சாமிக்கு இருக்கு?
அதுக்கு மேலதான் உச்சி பிள்ளையார் இருக்காரு, கரிய பெருமாள் இருக்காரு, கரியநாதர் ஈஸ்வரர் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. கண்டிப்பாக சிறப்பாக நடக்குது.
இந்த படிக்கட்டுக்கு மேல இருக்காங்க. இந்த படிக்கட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கோயில் இருக்கு.
ஆ படிக்கட்டுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உச்சி பிள்ளையாரும் கரியநாதரும் கரிய பெருமாளும் இருக்காங்க. ரெண்டாவது மலையில கரிய பெருமாள் இருக்காரு.
ஓ, அந்த மலைக்கு எவ்வளோ தூரம் இங்கிருந்து?
இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு கிலோ முன்னூத்தி எழுபத்தாறு படிக்கட்டை தாண்டி ஒரு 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 கிலோமீட்டர் பக்கம் நடக்கும் நடக்கணும்.
ஒரு கிலோமீட்டர் நடக்கணும். அதுக்கு படிக்கட்டலாம் இல்லை,
படிக்கட்டு இல்லை, அது மண் படிக்கட்டு தான்.
மண் படிக்கட்டு தான்.
படிக்கட்டு பழைய காலத்துல இருந்தது தான் அப்படியே இருக்கு.
உங்க பேருங்க?
குமரன் கார்த்திகேயன், அறங்காவலர் குழு தலைவருங்க. சந்தோஷம்.